முக்கனிகளில் ஒன்றான வாழைப்பழம் சத்துகள் நிறைந்த பழமாக திகழ்கிறது. பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கு இது தீர்வு அளிக்கிறது. பழுத்த வாழைப்பழம் நார்ச்சத்து மிகுந்த ஆகாரமாகவும் வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்ததாகவும் உள்ளது. பழுத்த வாழைப்பழம் அதிக வைட்டமின்களையும் புரதங்களையும் பொட்டாசியம் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அளிப்பதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. நன்கு பழுத்த வாழைப்பழங்களின் மீது காணப்படும் கரும்புள்ளிகள் டிஎன்எஃப் எனப்படும் டியூமர் நெக்ரோசிஸ் ஃபேக்டர் எனப்படும் ஒரு வேதிப்பொருளை உருவாக்குகின்றன. இது புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடக்கூடியது. சாதாரணமாக வாழைப்பழத்தில் ஒரு வளர்ந்த மனிதனுக்கு ஒரு நாளைக்கு தேவைப்படும் வைட்டமின் பி சிக்ஸ் அளவில் நாற்பத்தி இரண்டு சதவீதத்தை கொண்டுள்ளது. தொடர்ந்து வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தால் ஆர்த்தரைட்டிஸ், மன அழுத்தம் மற்றும் இதய நோய்கள் வரும் வாய்ப்புகள் குறையும். ஒரு வாழைப்பழத்தில் சக்தி வாய்ந்த எலும்புகளையும் தசைகளையும் உற்பத்தி செய்ய மனித உடலுக்கு ஒரு நாளைக்கு தேவைப்படும் பொட்டாசியத்தின் அளவான பதினோரு சதவீதம் அடங்கியுள்ளது. தினமும் ஒரு பழுத்த வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தால் இரத்த அழுத்தம், சிறுநீரக கற்கள், முழங்கால் வலி, எலும்பு சிதைவு மற்றும் இதய நோய்கள் வராமல் பாதுகாக்கலாம். இவை தவிர பழுத்த வாழைப்பழத்தை உண்டு வந்தால் உடலில் புற்றுநோய் செல்கள் உருவாவதை தடுக்கும் என்றும் கூறப்படுகிறது. பழுத்த வாழைப்பழம் கொண்டுள்ள சரியான அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சர்க்கரை நோய், இதய நோய்கள் மற்றும் வலிப்பு போன்ற நரம்பு அழற்சி குறைபாடுகளையும் தடுக்கும். தினமும் பழுத்த வாழைப்பழம் உண்பதால் இதிலுள்ள நார்ச்சத்து செரிமான மண்டலத்தை மேம்படுத்தும்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.